திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு இந்த பதிவில் பத்தொம்போதாவது சொற்றொடராக ஆடல் புரி சேடர் அப்படின்ற கச்சி ஏகம்பம் பதிகத்தில் உள்ள பாடல் ஐந்தில் உள்ள சொற்றொடர் பார்க்கலாம். இங்கே பெருமான் ஆடல் புரிகின்றார் அப்படிங்கிறாரு. அது இல்லாமல் எப்படின்னு என்ன சொல்கிறாரு, அவரோட பேர்னா சேடர் அப்படிங்கிறாரு. உலகம் அழிய தான் எஞ்சி நிற்பவர் தான் என்ன அது சேடர் அப்படின்றதுக்கான ஒரு பொருள். அப்படிப்பட்ட பெருமான் ஆடல் புரிகின்றான். ஆடல் புரிகின்ற பெரியோனாகிய சிவபெரான் அப்படிங்கிறத இங்கே தெரிவிக்கிறாரு. இந்த பாடலில் thirugnanasambanthar பெருமானை சேடர் என்று குறிப்பிடுவதின் காரணம் என்ன அப்படின்னும் போது, சேஷம் என்ற வடச்சொல்லின் அடிப்படையாக கொண்ட தமிழ்ச்சொல் தான் சே சேஷம் அப்படின்றது வந்து அந்த வடச்சொல்லு எஞ்சியது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். மிச்சம் அப்படின்னு சொல்லலாமா, மிச்சம் என்ற பொருள் கொடுக்கும். ஊழிக்காலத்து முடிவில் உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் அழிந்து அனைத்து உயிர்களும் தத்தம் உடல்களை விட்டு பிரிந்து ஒடுங்கிய பின்னர், அப்போ வந்து ஊழிக்காலம்னாலே நம்ம ஒடுங்கும் காலம், ஊழிதோர் ஊழி முற்றம் அப்படின்லாம் பார்த்துருக்கோம் நம்ம Thirumurai யில். அப்போ அந்த ஊழி காலத்தில் எல்லாம் ஒடுங்கிய பின்னர் உலகில் அழியாமல் எஞ்சி இருப்பவன் பெருமான் ஒருவன், அவன் மட்டும்தான் எஞ்சி இருக்கிறான். அதனால தான் அவருக்கு பேர் சேடர் அப்படின்றது. அந்த தன்மையை உணர்த்தும் பொருட்டு பெருமானை இங்கே சேடர் என்று thirugnanasambanthar அழைக்கின்றார். ஊழி என்றால் என்ன அப்படின்னா, முந்திய இயற்கை விதிகள் எல்லாம் அழிந்து புதிய இயற்கை பிறத்தல் ஆகும். அப்போ இன்றைய உலகத்தில் உள்ள காலம் நேரம் எல்லாமும் அழிந்து புதியன உண்டாவதே ஊழிக்காலம் ஆகும். அப்போ ஊழி என்பது என்னென்னா ஒரு கால அளவை அப்படின்றத எடுத்துக்கலாம். அந்த கால அளவைக்கு ஒரு பரிபாடல் அப்படின்னு ஒரு நூலில் ஐந்து வகையான ஊழிகளை வந்து நமக்கு சொல் சொ குறிப்பிடுது. அதாவது வந்து கீரந்தையார் அப்படின்ற ஒரு புலவர் வந்து இதை குறிப்பிடுகிறார். அஞ்சு ஊழியாக சொல்கிறார். எப்படி அப்படின்னா, விசும்பு இல்லாத ஊழிங்கிறார். விசும்புதல் என்னும் உயிரோட்டம் இல்லாத ஊழி, உருவம் இல்லாத ஊழி, உயிரோட்டம் தோன்றி உருவம் இல்லாமல் உயிர் மட்டும் உலவும் ஊழி. மூன்றாவதாக சொல்கிறாரு வளியூழி, அதாவது உயிரானது காற்று என்னும் உருவம் பெற்ற ஊழி அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் செந்தி ஊழி, காற்றின் உரசலால் வெப்பம் தோன்றிய ஊழி. மழை வெள்ள ஊழி, வெப்பம் தணிந்து நீராக மாறிய ஊழி. அப்போது இந்த மாதிரி ஐந்து ஊழிகள் இருக்குது. எந்த ஊழியாக இருந்தாலும் அந்த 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 காலத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் என்ன பண்ணும், அழிந்து ஒடுங்கிடும். அப்பொழுது பெருமான் மட்டுமே எஞ்சி நிற்பான். அப்போ பெருமான் வந்து ஊழி காலத்தில் இந்த மாதிரி இருக்கும்போது என்னது, ஆடல் புரிகின்றான் அப்படிங்கிறதையும் சொல்கிறார். பெருமான் மட்டுமே எஞ்சி நின்று அவர் அந்த நடனம் ஆடுதல் வந்து அரங்கேறி கொண்டே இருக்கும், அது நிற்கவே நிற்காது அப்படிங்கிறது தான் வந்து இங்கே சொல்கிறாரு. ஆடல் புரிகின்ற பெரியோனாகிய சிவபெருமான் எழுந்தருளும் இடம் ஆரவாரம் நிறைந்த காஞ்சி மாநகராகும் அப்படிங்கிறார். இந்த காஞ்சி நகரில் உள்ள ஏகம்பம் திருக்கோயிலை சென்றடைந்து பெருமானை தியானிக்க நமது இடர்கள் முற்றிலும் கெட்டுவிடும் அப்படிங்கிறார். சேடர் வாழும் சிரபுர கோன் நலத்தால் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இங்கே அந்த சேடர்ன்றது பெருமான் வந்து ஆடல் புரிகின்ற பெருமானா கச்சி ஏகம்பத்தில் இருக்கிறார். அவரை சென்று வழிபட்டால் நம் இடர்கெடும்ன்றதை இந்த பாடல் மூலிமா thirugnanasambanthar நமக்கு சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.